ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்னத்திற்கு எட்டு நாட்களுக்கான தினப்பலன் ஜனவரி இருபத்தெட்டு முதல் பிப்ரவரி நாலு வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை உத்திராட நட்சத்திரம். நம்முடைய லக்னத்தில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. காலையில் எட்டு ஐம்பத்தெட்டுக்கு தொடங்கி மதியம் ரெண்டு ஐம்பத்தொன்றுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போகிறார். சூரியனுடைய பலாபலன்களை இன்றைக்கி நம்ம அனுபவிக்க இருக்கோம். சூரியன் நமக்கு பாக்கியாதிபதி. அவர் வந்து ரெண்டாம் இடத்துல மகர ராசியில் திருவோணத்தில் சந்திர நட்சத்திரத்தில் இருக்கார். குருவனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் பேச்சு பேச்சுனால் பணம் வரவு, பேச்சுனால் வரக்கூடிய தொழில் பலம் மற்றும் உணவு, உடை, மருந்து சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஆடை ஆபரணம், பொருள் அதாவது நகைகள் செய்கிறது, இது மாதிரி ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது அனைத்து விதமான தொழில் பலமும் கொண்ட நல்ல நாள் இன்றைக்கி. நம்ம சூரியன் யாருக்கெல்லாம் பத்தாம் பாவ உபநட்சத்திரமாகவோ ரெண்டு ஆறு உபநட்சத்திரமாகவோ இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி பண வரவு நல்லாயிருக்கும். நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திரங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜாத ஜனன ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும்போது பன்னிரெண்டு பாவத்துக்கும் உபநட்சத்திரங்கள் வரும்போது அதில் வந்து சூரியன் ரெண்டு ஆறு பத்து தொடர்பில் இருந்தால் இன்றைக்கி நல்ல பணம் வரும். ஜனவரி இருபத்தி ஒம்பது புதன்கிழமை திருவோண நட்சத்திரம். இப்போ சூரியனே திருவோண நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அதே போல் குருவும் திருவோ ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்காங்க. இப்போ ரெண்டில் இருக்கிற சூரியனும் ஆறில் இருக்கிற குருவும் அந்த சந்திரனை போல் செயல்படுறதுனால சூரியன் சந்திரன் சேர்க்கை பலனையும் கொடுத்து குருவனுடைய சுபத்துவத்தையும் கொடுக்குறார். அதனால் இன்றைக்கும் பணவரவு, அனைத்து விதமான தொழில் பலம் கூடுதலாக இருக்கும், வளர்ச்சி கிடைக்கும். ஜனவரி முப்பதாம் தேதி வியாழக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் வந்து ரெண்டு பாதம் மகர ராசியில் இருக்குது, ரெண்டு பாதம் கும்பராசியில் இருக்குது. காலையில் ஏழு பதினாலுக்கு தொடங்குகிறது. இன்றைய பலனை வழிநடத்துகிறவர் வந்து செவ்வாய் கிரகம். செவ்வாய் வந்து நமக்கு ஏழாம் வீட்டில் மிதுன ராசியில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்குது. அப்போ ஒரு கான்ட்ராக்டு ஒப்பந்தம் போடுறது, அரசியல் தொடர்பு, வியாபார தொடர்பு, கம்யூனிகேஷன், கமிஷன் வகை, கலைத்துறை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நல்லாயிருக்கும். அனைத்து விதமான தொழில் பலமும் இருக்கும். வீட்டுக்கு சுபகாரியங்கள், திருமணம், வரன் பார்க்குறது, இது போன்ற சுபகாரியங்களுக்கும் சாதகமாக இருக்கும்.
நல்ல நாளாக அமைகிறது. செவ்வாய் குருவினுடைய கனெக்ஷன் இருக்குது. அதே போல் சுக்கிரனுடைய தொடர்பும் இன்றைக்கி இருக்குது. சுக்கிரனும் சனியும் சேர்ந்து செவ்வாயோட ஒரு தொடர்பு வச்சுக்கிறாங்க. மூணாம் இடம் ஏழாம் இடம் தொடர்புங்கிறது வந்து நமக்கு பல வகையில் ஒரு லிங்க்கு கிடைக்கும். இப்போ ஒரு கமிஷன் வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு டீம் ஒர்க்கு மாதிரி பிற பேருடைய உதவி கிடைக்கும். அந்த மாதிரி வழி கிடைக்கும். ஒருத்தரை மீட் பண்ணுறது, ஒரு பிரயாணம் பண்ணி சந்திக்கிறது, ஒரு தகவலை அனுப்புறது, இதன் மூலமாக நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறது. இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஜனவரி முப்பத்தொன்னாந்தேதி வெள்ளிக்கிழமை வந்து சதய நட்சத்திரம் காலையில் ஐந்து ஐம்பதுக்கே தொடங்கிறது. ராகுனுடைய நட்சத்திரம். ராகு நமக்கு நாலாம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் கேதுவனுடைய அந்தரத்திலையும் இருக்கார். அதனால் இன்றைக்கி கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்ணுறவங்க நல்லா டெவலப் ஆவாங்க. அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட உற்பத்தி சார்ந்த தொழிலில் வேலை பார்க்குறவங்க, உணவு, உடை, மருந்து இது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நன்மைகள் கிடைக்கும். சில பேருக்கு ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு வெளிநாட்டு தொடர்பு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணும். சில பேருக்கு எதிர்பார்த்த கடன் கிடைக்கும், லோன் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இதை பயன்படுத்தலாம். ராகு வந்து நம்ம ஜனனஜாதத்தில் அஸ்ட்ராலஜி, அதாவது நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம கணிச்சு பார்க்கும்போது ராகு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் தொடர்பில் இருந்தால் இன்றைக்கி வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். ராகு வந்து கேது வந்து தொடர்பில் இருக்கார். அதனால் நாலாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஒரு வாய்ப்பு. ஜ பிப்ரவரி ஒன்றாந்தேதி சனிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ஏற்கனவே சனியும் அங்கே குருவில் இருக்கார். ஏழாம் வீட்டில் இருக்கிற செவ்வாயும் இன்னொரு குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. சனி சந்திரன் சேர்க்கை, ஏழில் செவ்வாய். இதுவும் அப்படி தான். ஒரு ஏஜென்சி பண்ணுறது, தகவல் தொடர்பு மூலம் ஒரு விஷயத்தை சாதிக்கிறது, கமிஷன் வகைகள் மற்றும் உறவுகள் சார்ந்த அனைத்து விஷயமும் நல்லாயிருக்கும். சகோதர உறவு, கணவன் மனைவி உறவு, வரன் பார்க்கறது, திருமண காரியங்கள், இதுக்கெல்லாம் இன்றைக்கி நாள் சிறப்பாக இருக்கிறது. பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதியில் தான் ராகு போயிட்டுருக்கார். அப்போ சனி இன்றைக்கி எப்படி செயல்படுறாருன்னா குருவை போலவும் சனியை போலவும் செயல்படுறார். அப்போ இன்றைக்கும் உறவுகள் சார்ந்த நன்மைகள், மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள், வளர்ச்சிகள் இருக்குது. ராகு நாலில் இருந்தால் கூட நமக்கு மூணாம் பாவத்தில் இருக்கிற சனியை போல தான் அவர் வேலை செய்வார். அப்போ இன்றைக்கி சனியினுடைய நட்சத்திரத்தில் ராகு வந்து வெளியிலிருந்து வேலை செய்கிறாருன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்குது அப்படின்னா கூட அதில் வந்து டிசைனிங்கோ, கம்யூனிகேஷனோ, கேன்வாசிங்கோ, மார்க்கெட்டிங்கோ பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு சிறப்பாக கொடுக்குது.
பிப்ரவரி மூணாந்தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம், நாலாம் வீட்டில் மீனராசியில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. புதன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்குது. புதனுக்கும் சந்திரனுக்கும் நட்சத்திர பரிவர்த்தனை நடக்குது. எட்டாம் அதிபதி தான் சந்திரன். ஆனாலும் சந்திரனுடைய நட்சத்திரம் நமக்கு வந்து பணம் தரக்கூடிய வகையில் இருக்குது. ரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் தான் சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால் அந்த ஒரு அமைப்பை வந்து இன்றைக்கி நல்லா தக்க வச்சுக்கலாம். இந்த புதனே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அப்போ சந்திரனை போல் நமக்கு நன்மைகளை கொடுக்கும்போது நமக்கு பொருள் வரவு நிச்சயமாக உண்டு. பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம், மேசராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. அஞ்சாம் வீட்டில் கேதுனுடைய நட்சத்திரம். கேது வந்து பத்தாம் வீட்டில் இருக்கார். கன்னி ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அப்போ சூரியன் நமக்கு எங்கே இருக்கார்? நமக்கு தனஸ்தானத்தில் தான் இருக்கார். அதனால் அந்த என்ன தொழில் நம்ம செஞ்சிட்ருக்கணுமோ அந்த தொழிலில் வரக்கூடிய வருவாய் இன்றைக்கி கிடைக்கும். அதன் மூலம் நமக்கு அடுத்த கால திட்டத்துக்கு அடுத்த பயணத்துக்கு நம்ம ரெடியாகும். அடுத்து நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு நிதி இல்லையே பணம் இல்லையேன்னு அதை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் அந்த ஒரு குட்ஸு மூவ் ஆகாமல் இருக்குது, அது உடனே ரெடியாகி மூவ் ஆகி நமக்கு விற்பனை ஆயிரும். அதன் மூலமாக பணம் வரும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மிக மிக நன்மை தரும். அப்போ கேதுவை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல வகையில் வேலை செய்யும். பல விதமான தொழில் செய்பவர்கள் தான் கேதுங்கிறது. அதுலேயும் உபயராசியாக இருக்குது, கன்னியில் இருக்குது. அதனால் வந்து நிச்சயமாக பலவிதமான தொழில். ஒரு ஏஜென்சி செய்கிறோம் அப்படின்னா பல ப்ராடக்ட் எடுத்துக்கிறது, பல ஃபீல்டில் என்ட்ரு ஆகிக்கிறது. அது மாதிரி நன்மைகளெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். இந்த வாரமே நமக்கு எப்படி இருக்குது, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சனி வந்து பூரட்டாதியில் இருக்கார். ரெண்டாம் பாதத்தில், அம்சத்தில் வந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதாவது மேசத்தில் இருந்த சனி நீசம் பெற்ற நிலையிலிருந்து இன்றைக்கி நீசத்திலிருந்து விடுதலை ஆகிறார். அது ஒரு நல்ல பலன் இந்த வாரம். அதே மாதிரி சுக்கிரன் ராகு வந்து சிம்மத்தில் வந்து அம்சமாக அம்சத்தில் இருப்பாங்க, பகை பெற்று இருப்பாங்க. அதனால் நம்ம பழக்க வழக்கம், நண்பர்கள் வட்டாரம், ஆண் பெண் உறவில் கொஞ்சம் பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.